ஹலோ வைஸ், IPL தொடர் 2024 உடைய நேற்றைய போட்டியில் பார்த்தீங்கன்னா mumbaiindians மற்றும் kkr அணிகள் மோதின. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா டாஸ் வென்ற மும்பை இந்தியன்ஸ் அணி பந்து வீச்சை தேர்வு செஞ்சுருந்தாங்க. முதலாவதாக களம் கண்ட kkr அணி 169 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்திருந்தாங்க. அதிகபட்சமாக வெங்கடேஷ் ஐயர் 70 ரன்களையும் மனிஷ் பாண்டே 42 ரன்களையும் குவிச்சிருந்தாங்க. மும்பை இந்தியன்ஸ் அணி தரப்பிலிருந்து அதிகபட்சமாக நுவான் துஷாரா மற்றும் ஜஸ்பிரித் பும்ரா தலா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தாங்க. கேப்டன் ஹார்திக் பாண்டியா 2 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். பின்னர் 170 ரன்களை இலக்கா வச்சு களமிறங்கிய மும்பை இந்தியன்ஸ் அணி 145 ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 24 ரன்கள் வித்தியாசத்தில் kkr அணி அபார வெற்றி அடைஞ்சிருந்தாங்க. மும்பை அணி தரப்பிலிருந்து அதிகபட்சமாக சூரியகுமார் யாதவ் 56 ரன்களையும் டிம் டேவிட் 24 ரன்களையும் குவிச்சிருந்தாங்க. kkr அணி தரப்பிலிருந்து அதிகபட்சமாக மிச்சல் ஸ்டார்க் 4 விக்கெட்டுகளையும் வருண் சக்கரவர்த்தி, ஆண்டர் ரசூல், சுனில் நாராயண் தலா 3 விக்கெட்டுகளையும் கைப்பற்றியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெற்றியின் மூலமாக kkr அணி தற்போது பாயிண்ட்ஸ் டேபிளில் இரண்டாவது இடத்தை தக்க வச்சிருக்காங்க. மும்பை அணி அதிகாரப்பூர்வமாக பிளே ஆஃப் சுற்றுலேருந்து வெளியேறியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் IPL வரலாற்றிலேயே kkr அணி 2012க்கு பிறகு முதன் முறையாக வான்கடே மைதானத்தில் மும்பை அணியை வீழ்த்தி சாதனை பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்னதாக kkr அணி கடந்த 2012இல் மும்பை இந்தியன்ஸ் அணியை வீழ்த்தியிருந்தாங்க. அதற்கு பிறகு நடைபெற்ற 9 போட்டிகளில் 8 போட்டிகளில் மும்பை இந்தியன்ஸ் அணியை வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தற்போது இரண்டாவது முறையாக மும்பை இந்தியன்ஸ் அணியை வீழ்த்தி வான்கடே மைதானத்தில் நடைபெற்ற 11 போட்டிகளில் 2 போட்டிகளில் kkr அணி வெற்றி பெற்று சாதனை பண்ணியிருக்காங்க. மேலும் IPL வரலாற்றிலேயே இரண்டு அணிகளுமே அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்த போட்டிகள் வரிசையில் தற்போது இந்த போட்டி 4வது இடம் பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டியில் 70 ரன்களை குவிச்ச வெங்கடேஷ் ஐயர் ஆட்டநாயகனாக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் நீங்கள் தெரிஞ்சு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.